ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் TNEA பற்றின ஒரு அப்டேட்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் நமக்கு ரேங்க் இம்பார்ட்டனா கட் ஆஃப் இம்பார்ட்டனா அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயில்ஸ் பார்த்துருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நமக்கு ரேங்க்குங்கிறத எப்படி கொடுக்குறாங்க, எதை பேஸ் பண்ணி நமக்கான ரேங்க் வந்து நமக்கு அலோகேட் பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய TNEA related updates and college related updates உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் யாருக்காச்சும் TNEAக்கான Choice list, உங்கள் கட் ஆஃப்க்கு தேவையான காலேஜஸோடைய Choice list தேவைப்படுது அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சாய்ஸ் லிஸ்ட்டை நம்ம ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இது ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான். ஸோ தேவைப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து ரேங்கை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ நமக்கான ரேங்க் வந்து எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து ஒரு நம்ம ஸ்கூல் படிக்கும் பொழுது ஒரே கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்டூடெண்ட் 3 ஸ்டூடெண்ட் வந்து சேம் மார்க் எடுப்பாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னா செகண்ட் ரேங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அதே தேர்ட் ரேங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய டோட்டல் மார்க் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அந்த டோட்டலை பேஸ் பண்ணி அவங்க எல்லாருக்குமே சேம் ரேங்க் கொடுத்துருவாங்க. இப்போ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 600க்கு ஒரு 550ல் ஒரு 2 ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 பேர்த்துக்குமே ரெண்டாவது ரேங்க் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஸோ ஸ்கூல் படிக்கும் பொழுது நமக்கு சேம் மார்க் இருக்கிறனால சேம் ரேங்க் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் நமக்கு வந்து TNEA பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து அது ஸ்கூல் லெவலில் உங்கள் கிளாஸில் அப்படிங்கிறனால நமக்கு ஒரு ஸ்டூடெண்ட்க்கு 2 ரேங்க் ஒரே மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இது ஓவராலாக நம்ம தமிழ்நாடு அளவில் பார்க்கும் பொழுது ஒரே மார்க்கை பல ஸ்டூடெண்ட்ஸ் எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரே கட் ஆஃப் எடுத்திருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் அந்த ஒரே ரேங்க் கொடுக்க முடியாது. இப்போ வந்து ஒரு 190 கட் ஆஃப் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரேங்க் வந்து ஒரு 2000க்கு மேலே வருது, 3000க்கு மேலே வருது, ஒரு 100 ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே 3000 அப்படிங்கக்கூடிய ஒரு ரேங்க் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொருத்தருக்குமே வந்து ரேங்க் தனித்தனியாக கொடுத்தாகணும். அப்போ தான் அவங்களுக்கான சீட் கரெக்டாக அவங்களுக்கு அலோகேட் ஆகும், சரிங்களா? ஸோ 3000 இப்போ கட் ஆஃப் வந்து 190ல் இருக்காங்க. ஸோ ரேங்க்கு வந்து 3000ல் ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே ஒரே காலேஜ் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே காலேஜ் அந்த மாதிரி கிடைக்காது, சரிங்களா? ஸோ ரேங்க்குங்கிறது நீங்கள் ஒரே கட் ஆஃபாக இருந்தாலுமே ஒரே கம்யூனிட்டியாக இருந்தாலுமே உங்களுக்கான ரேங்க் வந்து மாறும், ஓகேங்களா? ஸோ அதை எப்படி நமக்கு பேஸ் பண்ணி ஒன்றுலேருந்து நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரேங்க் வந்து எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அளவில் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரே மார்க்கில் வருவாங்க, சரிங்களா? ஸோ ஒரே கட் ஆஃபில் வருவாங்க. இப்போ கிட்டத்தட்ட அப்படின்னா 200ல் எடுத்துட்டோம் அப்படின்னா 200ல் கிட்டத்தட்ட ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ 199 அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கட் ஆஃபில் கிட்டத்தட்ட ஒரு 100 150 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஸோ ஒரு 190 கட் ஆஃபோ அல்லது 180 கட் ஆஃப், எந்த கட் ஆஃப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னாலுமே அந்த கட் ஆஃபில் குறைஞ்சபட்சம் ஒரு 20 ஸ்டூடெண்ட், 30 ஸ்டூடெண்ட், 50 ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எல்லா கட் ஆஃபுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கம்யூனிட்டிலையுமே நமக்கு ஒரே கட் ஆஃபில் ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரே கட் ஆஃபில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரே ரேங்க் வந்து அவங்களுக்கு அலோகேட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ரேங்க் வந்து பேஸ் பண்ணி ஆகணும். சரிங்களா? ஸோ அதை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய மேத்ஸ் மார்க்கை பார்ப்பாங்க. இப்போ எல்லாமே சேம் கட் ஆஃப் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய மேத்ஸ் மார்க் பார்ப்பாங்க. ஸோ அதில் யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்கள முன்னாடி கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுலேயுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் கேட்குறாங்க அப்படின்னா 10 பேருமே மேக்ஸில் சேம் மார்க் தான் எடுத்திருக்காங்க அப்படின்னா அடுத்த சப்ஜெக்டாக அவங்க வந்து ஃபிசிக்ஸ் பார்ப்பாங்க. ஸோ ஃபிசிக்ஸ்லேயுமே அவங்க சேம் மார்க் இருக்கிறாங்க அப்படின்னா அடுத்த இதாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபோர்த் சப்ஜெக்ட், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம மேத்ஸு, ஃபிசிக்ஸு, அடுத்து கெமிஸ்ட்ரி மெயின் சப்ஜெக்டாக இருக்கும். அடுத்தது ஒன்று பயாலஜி படிச்சிருப்பாங்க, இல்லை அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்க, இல்லை வேறு ஏதோ சப்ஜெக்ட்ஸ் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபோர்த் சப்ஜெக்ட் லாங்குவேஜை விட்டு அடுத்ததான் நமக்கு ஃபோர்த் சப்ஜெக்டாக என்ன இருக்கோ அந்த சப்ஜெக்டை பார்ப்பாங்க. ஸோ அதில் யார் வந்து அதிக மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அந்த ரேங்கை வந்து மேலேயும் கீழேயும் ஆர்டர் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதுலேயும் வந்து எல்லாம் ஒரு 10 பேர், 10 பேர்லேருந்து ஒரு 5 பேர் ஃபில்டர் ஆகிட்டாங்க. ஸோ அந்த 5 பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுடைய 10th mark இருக்கு இல்லைங்களா, அந்த 10th மார்க்கை பேஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த 10th mark base பண்ணும்பொழுது அதுலேயும் ஒரு 2 பேர் கழிஞ்சிட்டாங்க, 3 பேர் சேம் ரேங்கில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கன்சிடர் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை பார்த்து அதில் வந்து நமக்கு ஃபில்டர் பண்ணோம் அப்படின்னோம்னா அதுலேயும் அந்த 3 பேர்த்தில் ஒருத்தர் கழிஞ்சிட்டாரு, மீதி 2 பேர் வந்து ஒரே டேட் ஆஃப் பர்த்தில் ஒரே மந்த்தில் இருக்காங்க, சேம் டேட்லேயே இருக்காங்க அப்படின்னா அடுத்ததான் அந்த ரேண்டம் நம்பர் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ அந்த ரேண்டம் நம்பரை பார்த்து ஸோ அதில் வந்து நமக்கு அதில் யார் கூட குறைய இருக்காங்கன்னு பார்த்து நமக்கு யார் முன்னாடி வருவாங்க, யார் அடுத்த ரேங்கில் வருவாங்க அப்படிங்கிறத ஸோ அந்த 6 மெத்தட்ஸை யூஸ் பண்ணி தான் நமக்கான ranks கொடுக்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் இத்தனை விஷயங்கள் வந்து ஒரே ரேங்கில் வராது. ஸோ இது வந்து நமக்கு மேத்ஸ் மார்க்கில் அதிகமாக வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி சில சில விஷயங்களை ஃபில்டர் ஆகி ஃபைனலாக ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த 6 விஷயங்களும் பார்க்குற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து ஒரு 50 பேர் ஒரே மார்க்கில் இருக்காங்க அப்படின்னா மேத்ஸ் மார்க் பார்க்கும்பொழுது அதில் சில ஸ்டூடெண்ட்ஸ் ஃபில்டர் ஆயிடுவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஃபிசிக்ஸ் மார்க்ஸ் பார்க்கும்பொழுது அதில் சில ஸ்டூடெண்ட்ஸ் ஃபில்டர் ஆயிடுவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பயாலஜி பார்க்கும்பொழுதோ அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்க்கும்பொழுதோ அதில் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபில்டர் ஆயிடுவாங்க. அந்த ஃபோர்த் சப்ஜெக்டை பார்க்கும்பொழுது சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபில்டர் ஆயிடுவாங்க. அடுத்ததாக 10th mark பார்க்கும்பொழுது சில ஸ்டூடெண்ட்ஸ் ஃபில்டர் ஆயிடுவாங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் பார்க்கும்பொழுது யார் சீனியராக இருக்காங்களோ அந்த சீனியாரிட்டி பிரகாரம் பார்க்கும்பொழுது ஸோ அவங்களும் சில ஸ்டூடெண்ட்ஸ் ஃபில்டர் ஆயிடுவாங்க. ஃபைனலாக ரேண்டம் நம்பரை பார்த்து நமக்கான ரேங்கை வந்து அவங்க ஃபைனல் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஒரே கட் ஆஃப் இருந்தாலுமே எல்லாருக்கும் ஒரே ரேங்க் கிடைக்காது, சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் அதில் வந்து நமக்கு ஃபில்டர் பண்ணுறதுனால நமக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ரேங்க் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஸோ சேம் கட் ஆஃபாக இருந்தாலுமே நம்மளுடைய ரேங்க் தனித்தனியாக வர்றதுக்கு இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தி தான் நமக்கு வந்து ரேங்கை வந்து ஃபில்டர் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தான் நமக்கான ரேங்க்ஸையும் அலோகேட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் நமக்கு வந்து ரேங்க் கொடுக்குறாங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ரேங்க் வரும், ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு டீட்டெயில்ஸோடு நம்ம பார்ப்போம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேறு எதையாச்சும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா எதை பற்றி வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நம்ம அதை பற்றின ஒரு வீடியோஸை கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.